எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் சிந்தியா. நான் இந்த வீடியோவை நான் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். அதுக்கு முதல் காரணம் ஜீசஸ் கிரைஸ்ட்டுங்க. ஏன் ஜீசஸ் கிரைஸ்ட்டுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த Vagai clinic and mister Muthu இவரை வந்து எனக்கு சந்திக்கிறதுக்கு வந்துட்டு ஜீசஸ் தான் எனக்கு வழிகாட்டினார். அதனால தான் நான் அவருக்கு தேங்க்ஸுன்னு சொல்கிறேன். எனக்கு வந்து வயசு 68 ஆச்சுங்க. நான் ஒரு இன்டர்நேஷ்னல் இங்கிலீஷ் ட்ரெயினருங்க. டெய்லி ஆஃபீஸ்க்கு போகிறேன். ஆன்லைன் ஆஃப்லைனில் ஒரு நாளைக்கு வந்துட்டு 8 to 9 hours கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறேங்க நான். எனக்கு வந்து அந்த cervical spondylitis and L4 L5 இது ரெண்டும் எனக்கு டிஸ்டர்ப் ஆகிடுச்சுங்க. பயங்கரமான பெயின். நான் வந்து ஒரு 18 டேஸில் நான் ஆர்த்தோ கிட்டே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து 40,000 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேங்க. MRI, CT scan, X-rays, medicines and continuous bed rest இவ்வளோலாம் இருந்தும் ஐவியில் எனக்கு பெயின் கில்லர் கொடுத்தாங்க. அப்போ கூட எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு வந்து பெயின் குறையவே இல்லைங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு நான் ரொம்ப சஃபர் பண்ணிகிட்டு இருந்த பொழுது தான், பெயினில் நான் அலறி துடித்த பொழுது தான் எனக்கு நாங்கள் வந்து மிஸ்டர் முத்து பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம். அவர்கிட்ட கால் பண்ணி பேசினப்போ அவர் வீட்டுக்கு வந்தாருங்க. வந்து என் கூட பேசினார். என்ன செய்ய போகிறேங்கிறத சொன்னார். எனக்கு உண்மையிலே எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுக்காக அடுத்த நாள்லேருந்து நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரேன்னு சொன்னேன். எங்கள் வீட்டிலேருந்து அவருடைய கிளினிக்கு ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குங்க. ஆனால் என்னால் வந்து காரில் அங்கே ட்ராவல் பண்ண முடியல. காரை விட்டு இறங்கி அவருடைய கிளினிக்குள்ளே போக முடியல. அந்த அவருடைய அந்த டேபிளில் என்னால் படுக்க முடியல. பட் அவர் வந்து எனக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுத்து அவர் வந்து அந்த தெரப்பி எனக்கு ஸ்டார்ட் பண்ணார். அவர் ஸ்டார்ட் பண்ண அவர் சொன்னது, அவர் Dorn therapy, Varma, acupuncture, acupressure, நெட்டி அப்படிலாம் என்னமோ சொல்கிறாரு. எனக்கு அந்த டான் தெரப்பி பற்றி மட்டும்தான் தெரியுது, மற்றதை பற்றி எனக்கு தெரியலை. பட் அவர் அந்த ஃபஸ்ட்டு சிட்டிங்லேயே ஒரு 1 hour எனக்கு அந்த தெரப்பி கொடுத்தாருங்க. நான் அந்த ஒரு தெரப்பிலேயே வந்துட்டு என்னால் உட்கார முடிஞ்சுது. என்னை தூக்கி என்னை லிஃப்ட் பண்ணுறதுக்கு என்னை யாருடைய உதவியும் இல்லாமல் என்னால் தனியாக செஞ்சுக்க முடியாது. ஆனால் அந்த சுச்சுவேஷன்லாம் மாறி நானாக இண்டிபெண்ட்டாக இருக்க முடிஞ்சது என்னால். அந்த ஃபஸ்ட்டு சிட்டிங்லேயே நான் ஆஃபீஸ்க்கு நான் போக ஆரம்பித்தேன். அவர் என்கிட்ட சொன்னார், டோட்டலாக 6 சிட்டிங்ஸ் எடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னார். ஆனால் எனக்கு வந்து தேர்ட் சிட்டிங்லேயே எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக எனக்கு நான் நார்மல் ஆகிட்டேன். இந்த வீடியோ யாராவது பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் இருக்கும், பயம் இருக்கும், எப்படி அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா என்னன்னு. நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னென்னா, அவர் வந்து விஷயம் தெரியாதவர் இல்லைங்க. அவர் நல்லா படிச்சிருக்காரு. He's an educated man. Human anatomy பற்றி அவருக்கு எல்லாமே தெரியுது.
அவர் வந்து அந்த தெரப்பி அவர் செய்யும் பொழுது கண்டிப்பாக இதை நான் சொல்லணும். அந்த தெரப்பியை அவர் நம்ம மேலே அந்த தெரப்பியை செய்யும்போது அவர் எவ்வளவு அர்ப்பணிப்போடு செய்கிறாரு, எப்படி தன்னுடைய என்ன சொல்கிறது, சாதாரண வார்த்தையை சொல்லணும்னா அவர் வந்து உயிரை கொடுத்து நமக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டை அவர் கொடுக்கறத வந்து நம்மளால் கண்டிப்பாக உணர முடியுங்க. இவ்வளவு வந்து ஒரு அர்ப்பணிப்போடு அவர் செய்கிறது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. அதான் சொல்கிறேனே, ஒரு 3 சிட்டிங்குள்ளேயே வந்துட்டு நான் ரொம்ப நார்மல் ஆகிட்டேன். ரெகுலராக என்னுடைய ஒர்க்கை நான் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். உண்மையிலுமே வந்து இவருடைய அறிமுகத்துக்கு வந்து நான் மறுபடியும் நான் வந்துட்டு I thank my God Jesus Christ. இன்னொன்று வந்து ஒரு விஷயம் கண்டிப்பாக நான் சொல்லணும். நான் நினச்சேன் இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ரொம்ப வந்து அவர் அது சார்ஜ் பண்ணிடுவாரோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கிற இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அவரோட சார்ஜஸ் வந்துங்க ரொம்ப ரீசனபிளுங்க. அது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் வந்து பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த மோட்டிவ் இல்லைங்க. அவருக்கு வந்து இந்த பெயினோடு வரவங்களை வந்து அந்த ரிலீவ் பண்ணணுங்கிற அந்த எண்ணமும் அந்த அக்கறையும் அவருக்கு இருக்கிறத நான் பார்த்தேன். இந்த வீடியோவை யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பயம் இருக்குங்க. புதுசாக ஒருத்தர்கிட்ட போகிறோம், ஒரு புது ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறோம், எப்படி இருக்கும் அப்படின்னு பயப்படவே வேண்டாங்க. அவர் வந்து again I want to tell you, அவருக்கு விஷயம் தெரியுதுங்க. அவர் ஏதோ ஒன்று செய்கிறது இல்லைங்க. அவர் எல்லாமே தெரிஞ்சு புரிஞ்சு தான் அவர் வந்து நம்மளுடைய நமக்கு இருக்கிற வலி என்ன, அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவருக்கு நல்லா தெரியுது. அதனால் நீங்கள் நம்பி நீங்கள் அவர்கிட்ட நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். ஒரே ஒரு வார்த்தை தான் நான் சொல்ல முடியும், you are in the safe ஹேண்ட்ஸுங்க. கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டு நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு உதவி செஞ்ச ஜீசஸ் கிரைஸ்ட் கண்டிப்பாக உங்களுக்கும் பெயின் இல்லாமல் என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும், எவ்வளோ என்ன போனில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அதிலேருந்து உங்களை கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பெயின் இல்லாமல் நீங்கள் ஹாப்பியாக இருக்க முடியும். நான் அதுக்காக உங்களுக்கு ப்ரே பண்ணுறேன். எஸ்பெஷலி மிஸ்டர் முத்துவுக்கு வந்துட்டு நான் வந்து என்னோடய நன்றியை சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து அவர் நல்லா இருந்துட்டு ரொம்ப பேருக்கு இந்த ட்ரீட்மெண்ட் அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு I bless you. Thank you.